எம்பிட்டு நேரம் தான் ஆகுது? 10:30 மணிக்கு வரேன்னா மணி 11 தாண்டி போயிடுச்சு. ஃபோன் அடித்தா எடுக்கவும் மாட்டேங்கிறா. சரி, கொஞ்ச நேரம் கூட நின்று பார்ப்போம்.
என்னக்கா, உன் ஃப்ரெண்டு இந்த வாயடி வராளோ?
டேய், வாயடிக்கு அடின்னு சொன்னால் அப்புறம் நடக்குது வேற. அவன் என் ஃப்ரெண்டு, என் அக்கானா அவளும் உனக்கு அக்காதான். என்ன வரேன்னா இன்னும் காங்கலை. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கவும் மாட்டேங்கிறா.
ஆமாம், அந்த ஆளை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு அவள் மேக்கப் பூசுறதுக்கே 2 மணி நேரம் ஆகும். உன்ட 10:30 மணி நேரம் சொன்னால் அவள் அப்போ தான் மேக்கப்பே தொடங்கியிருப்பா. வேணா பாரேன்.
வாடா அங்கிட்டு, வருவா போ. எம்பிட்டு நேரம் நான் கூட்டிகிட்டு வரேன், நீ உள்ளே போ. உன்னை யார் கூப்பிட்டாங்க?
சரி, அப்போ உன் விருப்பம். அவளை கூட்டிகிட்டே வா. அது வரை இங்கேயே நில்லு. அங்கே ரெண்டு நாய் சண்டை போட்டுட்டு இருந்து இப்போ வரும். வந்து உன்னை கடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னம்மா துளசி, நல்லா இருக்கியா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? ரெண்டு பேரும் ஒன்று போல் படிச்சீங்க, ஒன்று போல் படித்து முடிச்சீங்க, ஒன்று போல் கல்யாணமும் முடிவாயிருச்சு என்ன?
ஆமாப்பா, உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்னு அப்படி தானே. ஒன்று போல் படித்தோம், ஒன்று போல் கல்யாணம் முடிக்க போகிறோம். மொதல் நிகிக்கு தான் நினைக்கேன், எனக்கு அப்புறம் தான்.
ஆமாம், அவளுக்கு முன்னக்கூட்டியே முடிவாயிருச்சுலாம்மா. உனக்கு இப்போ தானே 3 மாதம் ஆச்சு முடிவாகி என்ன? சரி சரி நிகி, அப்போ பேசி எடுத்து முடிச்சுட்டு சொல்லு என்ன. ஆமாம், அப்பா அப்புறமா கூப்பிட வரேன்.
ஆ சரிங்கப்பா. இப்போ தானே கொண்டு வந்து விட்ருக்கீங்க. எப்படியும் ஒரு சாயந்தரம் போல் வாங்க. ஒரு 6 மணி போல் வாங்கப்பா, அப்போ தான் சரியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேசியே ரொம்ப நாள் ஆச்சு, மீட் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் எப்படியும் ஒரு 6-7 மணி ஆயிரும். ஈவினிங்கே வாங்க.
ஆ சரிம்மா. சரி துளசி, அப்போ போயிட்டு வரேன் என்ன. நிகி, போயிட்டு வரேன்.
என்னடி கல்யாணம் பேசினா எல்லாரும் ஸ்டைலாக மாறிட்டு இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்ன 30 முழம் புடவையை சுற்றிட்டு இருக்க? நல்ல மாடர்ன் ட்ரெஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் உன் ஆளுக்கு பிடிக்காதா?
சே சே, அப்படிலாம் இல்லடி. எனக்கு என்னமோ இப்போ சாரி தான் கிட்ட ரொம்ப பிடிக்குது. அவங்களுக்கு சாரீனா பிடிக்கும். அதுக்குன்னு எனக்கு கண்டிஷன்லாம் ஒன்றும் போடலை. உன் விருப்பந்தான், எந்த துணியாலும் கட்டிக்கன்னு தான் சொல்லுதாரு. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இப்போ வர வர சாரி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம் அந்தால உன் ஆளுக்கு பிடிச்சா உனக்கு பிடிச்சிரும், அப்படி தானே? நம்ம கேரக்டர் வைஸ் தான் அவங்கள கொண்டு வரணும்டி. அவங்க கேரக்டர் தக்கன நம்ம மாறி போகக்கூடாது. அப்போ தான் கொஞ்சம் ஒரு கெத்து இருக்கும், நமக்குன்னு ஒரு கெத்து இருக்கும். நம்ம சொல்கிறத லாஸ்ட் வரை கேட்பாங்க. நீ இப்படி இருந்தேன்னு வையேன், அவ்வளோதான்.
அப்படிலாம் இல்லடி, நான் நானாகவே இருக்கேன். யாருக்காகவும் என்னெல்லாம் மாற்றிக்கல, யாரும் என்ன மாறவும் சொல்லலை. என் வீட்டுக்காரராக இருக்கட்டும், என் மாமியாராக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் உள்ளவங்களுமே இருக்கட்டுமே, யாரும் அப்படி இரு இப்படி இரு என்னை எந்த இதுவும் சொல்லலை. நானும் அவங்களுக்காக மாற்றலை. ஆனால் கொஞ்சம் மாறினா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அம்புட்டுதியா சரிலாம் கொஞ்சம் இருப்போமே அப்படின்னு இருக்கேன். சரி வா, வெளியே இன்னும் பேச வேணாம், உள்ளே போகலாம். எவ்வளோ நேரமாக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அது தெரியுமா? முக்கால் மணி நேரமாக வெளியே தான் நிற்கேன். மதன் வந்து ஒன்றுனா சொல்லி உனக்கு கிண்டல் அடிச்சுட்டே போகிறான், உள்ளதே இருக்கான். வா.
என்ன மேக்கப்பை பற்றி ஏதாவது சொல்லியிருப்பானே, மேக்கப் பூசிட்டு இருப்பா அப்படி இப்படின்ட்டு. அவனுக்கு வாய் ரொம்ப கூடிடுச்சு, உள்ள தானே இருக்கான். இந்த வந்துட்டு துளசி ஆளே மாறி போனேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசின துளசி அது இல்லையே, ஏதோ வித்தியாசம் தெரியுதே என் உயிர் தோழிக்கிட்ட. என்னடி எதுவும் பிரச்சனையா?
எடியே என்னடி உனக்கு பிரச்சனை? சும்மா தானே இருக்கேன். சும்மா பிரச்சனையா பிரச்சனைன்ட்டு எதுவும் இல்லடி, சந்தோஷமா இருக்கேன்டி. போதுமா உக்காரு.
இல்லையே, வழக்கமாக உள்ள துளசிமே தெரியலையே, அதையும் கேட்டேன். சரி, அம்மாலாம் எங்கே? யாரையும் காங்கள?
அம்மா உள்ள தோசைக்கு அரைச்சிட்டு இருக்காங்க. அம்மா அம்மா இங்கே வாங்களேன்.
ஆ வாமா நிகி வா. நல்லா இருக்கியா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தம்பிலாம் நல்லா இருக்காங்களா? வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? ஃபோன்லாம் போடுவாரா? ஆமாங்கம்மா நல்லா இருக்காங்க. ஃபோன் போடுவாங்கம்மா, வெளிநாட்டில் இருக்கனால டெய்லி காலையிலையும் ராத்திரியும் ஃபோன் போடுவாங்க, பேசிட்டு தான் இருக்கோம். <laughs> ஆமாம், என்ன துளசிட்டு ஏதோ மாற்றம் தெரியுதுமா? முன்னாடி உள்ள துளசி மாதிரி இல்லையே. என்னமோ எனக்கு ஒன்றும் தெரியலையம்மா, டெய்லி பார்க்கறதுனால எனக்கு எதுவும் தெரியல. <laughs> நீ தானே தோழி அவளுக்கு, உனக்கு தான் தெரியும், நீ தான் பேசி கண்டுபிடிக்கணும் என்ன மாற்றம்னு. சரி, காஃபி போட்டு கொண்டு வரேன். காஃபி வேண்டாம்மா, இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஏதாவது ஜூஸ் இருந்தால் கொஞ்சம் ஜில்லுன்னு போட்டு தரீங்களா? ஆ ஜூஸ் வேணாம்மா, அதுக்கு என்ன ஜூஸ் போட்டா போச்சு. கோழி அடித்து குழம்பாக்கிருக்கேன், இருந்து சாப்பிட்டு எடுத்து ராத்திரி தான் போகணும். என்ன நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் ராத்திரி தான் போவேன். அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்பா நீ எப்படி எப்போ பேசி எடுத்து முடியுதையோ அப்போ ஃபோன் போட்டால் போதும்னு சொல்லிட்டாரு. அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் கோழி எடுத்து சூப்பு கூட போட்டுட்டாங்க. சூப்பு குடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டு எடுத்து ராத்திரி தான் போவேன். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி உட்காந்து பேசிட்டு இருங்க, இப்போ ஜூஸ் போட்டு கொண்டாரேன். இங்கே வேண்டாடி, இங்கே ஒரு ப்ரைவசியாக இருக்கிறது பேசுறதுக்கு. உங்கள் வீட்டு பெரவாசல் நல்லா இருக்குமே, பின் வாசல், அங்கிட்டு போமா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து பேசிகிட்டு இருக்கலாம்.
ஆ சரிடி வா போகலாம்.
அப்புறம் துளசி, நம்ம இப்படிலாம் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல என்ன? முன்னாடியெல்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம். ஸ்கூல் முடிச்ச அப்புறம் மீட் பண்ணவே வாய்ப்பு கிடைக்காம போச்சு. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வேலையாக போயிட்டாங்க. என்ன அவள் சஞ்சனா பேசுவாளா?
இல்லடி, ஏன் என்கிட்ட யாரும் அவ்வளோ டச் இல்லை. நான் யார்கிட்ட அவ்வளோ பேச மாட்டேன்ல. நீயாவது எல்லார்ட்டையும் வெடு வெடுன்னு பேசுவ, நான் ஒன்றை ஒன்று தானே பேசுவேன். சஞ்சனா நம்பர்லாம் இருக்க தான் செஞ்சு, வாட்ஸ்அப்பில் கூட இருக்கா. நம்ம ஸ்டேட்டஸ் போட்டால் பாப்பா, ஆனால் எதுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டா. அதை மாதிரியே நானும் அவளும் போடுவா, பார்ப்பேன், ரிப்ளை எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கேன். ஏதோ கை குழந்தைய வச்சு போட்டா போட்டிருந்தா. கல்யாணம் இப்போ தான் ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. கை குழந்தைய பார்த்தா அவளோட குழந்தையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் உன்ட்ட எதுவும் பேச மாட்டாளா? உன்ட்ட தான் நல்லா பேசுவா.
இல்லடி, அவள் கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லலை இல்லை, இம்பிட்டு தூரம் பழகிட்டு பேசிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லலை. அப்புறம் அவள்கிட்ட என்ன பேச வேண்டி கிடக்கு, அதான் வாட்ஸ்அப்பில் எல்லாமே பிளாக் பண்ணி விட்டுட்டேன். சரி, அவள் கதையை போட்டு மாற்று. அப்புறம் உன் ஆள் எப்படி, நல்லா குழந்தானா? அவங்க ஃபேமிலிலாம் எப்படி?
அப்புறம் அன்னைக்கு ஏதோ சொன்னேன்ல, ஏதோ பிரச்சனைன்ட்டு.
அதெல்லாம் சால்வ் ஆயிட்டடி. பிரச்சனைங்கிறது வரதானே செய்யும் வாழ்க்கையில். இப்போ இல்லை, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனை வரதான் செய்யும். பொறுத்து அப்படி போக வேண்டியதே. அப்புறம் உன்னோட ஹஸ்பண்ட் எப்படி ஃபோன்லாம் போடுவாரா? நல்லா பேசுவாரா? அப்படிலாம் பேசாத நிகி, அதெல்லாம் ரொம்பவே தப்பு. அம்மா அப்பாவும் முக்கியம் தானே. இப்போ உனக்கு அம்மா அப்பா நீ பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னா எப்படி வியா சொல்லேன்?
அது எப்படி சொல்லிடுவாரா பார்ப்போம். சொல்லட்டுமே, நினைக்க கூட மாட்டார் அப்படி. அதை எப்படி சொல்லுவார்? எங்கள் அம்மா அப்பாட்ட பேசக்கூடாதுன்னா விட்டுருவானா என்ன?
பாரு, நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொன்னேன், அதுக்கே உனக்கு எம்பிட்டு கோவம் வருது. இதை மாதிரி தானே அவங்க அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா பெரிய விஷயம் தானே சொல்லு. நம்ம அப்பா அப்பாட்ட பேசாண்டானா நமக்கு எப்படி கோவம் வருது? அதை மாதிரி தானே. அப்படிலாம் சொல்லக்கூடாது நிகி. அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா வேணும், நமக்கும் நம்ம அம்மா அப்பா வேணும், புருஷனும் வேணும், எல்லாரும் வேணும்னு அனுசரித்து போகணும். குடும்பம் வேணும்னு நினைக்கணும்ல. நம்மளே இருந்து நம்மளே இது பண்ணிக்கிட முடியுமா? நாளை பின்ன குழந்தை குட்டி நானா இவங்க தான் அவன் தாத்தா பாட்டி அப்படின்ட்டு சொல்லதுக்காக ஆள் வேண்டாமா என்ன?
என்னடி பெரிய பாட்டியாட்டம் பேசிகிட்டு இருக்க? ஏதோ சேஞ்சஸ் இருக்குடி. என்னடி ரொம்ப மாறி போனேன்? உன்னையெல்லாம் இப்படி பார்த்ததே இல்லை. சரி நல்லா இருந்தா சரிதான். நான்லாம் அப்படிலாம் இல்லைப்பா. என் வீட்டுக்காரர் எனக்கு மட்டும்தான். அவர் நான் சொல்கிறதான் கேட்கணும், அவர் சொல்கிறத நான் கேட்க தான் செய்வேன். அதுக்குன்னு ரொம்ப அம்மா அப்பா அப்படின்ட்டு இருந்தேன்னா அதெல்லாம் நமக்கு சரிப்படாது.
சரிடி, ஆர்குமெண்டெல்லாம் வேணாம். உன் கதை வேற என் கதை வேற. எனக்கு மாமியா நல்ல குணம். இப்போ கூட உடம்பு முடியாமல் இருந்தேன் பத்தியா, அவங்க தான் 3 நேரம் சாப்பாடு செஞ்சு செஞ்சு கொண்டு வந்தாங்க. நான் கேட்க ஒன்றும் இல்லை, அவங்க தான் கொண்டு வந்தாங்க. பாவம், சத்தம் போட்டு கூட பேச மாட்டாங்க. அப்படி ஒரு தங்கமான மாமியார்டி.
அடியே என்னடி உனக்கு இது கூட வழங்கலை? அவ்வளோ மக்கா என்ன நீ? இப்போ உன்னை சோப்பு போட்டு வச்சாதேன், நாளைக்கு உங்கள் கையால் கஞ்சி குடிக்க முடியும் அந்த ஒரு நினைப்பாதேன் உனக்கு சாப்பாடாக்கி கொண்டு வராங்க. இது வேற உனக்கு புரியலை, என்னத்தை தான் நீ இருக்கியோ.
அடி அப்படியெல்லாம் இருக்காதடி. அப்படியெல்லாம் உள்ளவங்க மாதிரி தெரியலை. முகத்தை பார்த்தா நமக்கு தெரியாதா என்ன? பாவம் மாமியார், பாவமே பாவம். அவங்க சத்தம் கூட போட்டு பேசி நான் பார்த்ததில்ல. எதுனாலும் என்னையே அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுதாக. பேர் சொல்லி கூட ஒழுங்காக கூப்பிட்டதில்லை. அழகான புருஷன், நல்ல காமெடி சென்ஸ் உள்ள கொழுந்தேன், ஒரு சின்ன நாத்தனா, இப்படி வேறு ரொம்ப குணம் தங்கமானவங்க. அதனால் நம்ம அந்த போகிற குடும்பத்தை என்றைக்கும் பிரிக்கக்கூடாது. அது ஒரு என்ன சொல்ல தேன் கூடு மாதிரி. நம்ம போய் அதை பெருசாக காட்டாலும் உடச்சு விடாமல் இருக்கணும்டி.
அப்பா போர் அடிக்கி. அப்பா உன்னோட அந்த பழங்காலத்து பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாதடி, தெரியாமல வந்துட்டேன். அப்பா போர் அடிக்கி. உனக்கு உடம்பு முடியாது இல்லை ஆச்சுல்ல, அதில் மரங்கெல்லாம் கலந்துருச்சோ என்னமோ. நல்லா தான் இருந்த, என்னாச்சோ எனக்கே தெரியலை. போடி எங்கிட்டு, வேறு ஏதாவது பேசு, போர் அடிக்கி. அப்புறம் நம்ம ஹனிமூன் கொடைக்கானல் போன மாதிரி. எப்படியும் எனக்கும் உனக்கும் 1 மந்த் கேப்பில் தான் மேரேஜ். எனக்கு தான் ஃபஸ்ட் மேரேஜ் ஆகும். அப்புறம் உனக்கு 1 மந்த்துக்கு மேரேஜ் ஆகும்ல. அப்போ நம்மளாம் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு ரெண்டு கப்பிள்ஸும் போமாடி கொடைக்கானல் போயிட்டு வரண்டி, ஜாலியாக இருக்கும். எப்படியும் வீட்டில் ஒத்தையிலே விட மாட்டாங்க, பெரியவங்களா கூட அனுப்புவாங்க. அது வந்தால் இன்னும் போரு. அதுக்கு நீ வந்தேன்னா நல்லா இருக்கும். உன் ஆள்கிட்ட பேசிடி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமா கொடைக்கானல் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
ம் சொன்னேன்ல, இது நல்ல ஐடியாடி. கண்டிப்பாக கண்டிப்பாக போகலாம் சரியா? நானும் கொடைக்கானல்லாம் பார்த்ததே இல்லை. எனக்கும் ரொம்ப நாள் ஆசை தான். அவங்கள்ட்ட கேட்டு சொல்லுதேன் என்ன. அப்புறம் அடுத்த வாரம் நான் சொன்னேன்ல அன்னைக்கு வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு, பால் காய்ச்சடி கூப்பிடுவேன், கண்டிப்பாக வரணுண்ணே. அது வந்து சொல்லக்கூடாது, கண்டிப்பாக வரணும்.
ஆ அப்படியா? சரி சரி, கொடுத்து வச்சவதான் நீ. கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடெல்லாம் கட்டி கொடுக்காத. ம் பரவாயில்லடி, அதில் நீ அதிர்ஷ்டக்காரிதான். அப்புறம் பாலாவது நீ காய்ப்பில்ல? இல்லை என் மாமி அழகானவங்க அறிவானவங்க, அவங்க காய்ச்சா தான் பால் காயும், நான் வச்சா அடுப்பில் பொங்காதுன்னு சொல்லுவியே, சொல்ல மாட்டியே?
<laughs> போடி எங்கிட்டு, அது அப்போ பார்க்கலாம். எப்பவுமே சொன்னால் தானே வீட்டில் இருப்ப. அப்புறம் அங்கிட்டு போயிட்டேன் இங்கிட்டு போயிட்டேன் பெல்ல. அதான் கண்டிப்பாக வரணும். எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற மொதல் ஃபங்க்ஷனு. சரி சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வீட்டில் நடக்கிற மொதல் ஃபங்க்ஷன் கண்டிப்பாக வரணும்.
சரிடி, கண்டிப்பாக வருவேன். என்ன இந்த அன்கி எடுத்துக்கம்மா பலகாரம்லாம். ஐயோ ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு காஃபி இதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன். ஆல்ரெடி நான் வெயிட் போட்டிருக்கேன் அம்மா. அதான் வெயிட்டை கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க ஹஸ்பண்டு. ஒன்லி ஜூஸ் தான் குடிப்பேன். அதான் உங்கள்கிட்ட ஜூஸ் கேட்டேன். ஜூஸ் போதும். அட ஜூஸ் தாம்மா, அவன் மதன் வாங்க போயிருக்கான் கடையில். எலுமிச்சப்பழம் கொண்டாந்து தீந்து போச்சு. அதான் வெளியே ஆரம்பளம் ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னா போயிருக்கான். மாதுளம்பழம் ஜூஸோ ரோஸ் மில்கோ வாங்கிட்டு வந்தேன். இது துளசிக்கு. ஓஹோ அப்படியா, சரி சரி. எல்லாம் சாப்பிட்டு தான் இருந்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் படுத்து தூங்கி ரொம்பவே வெயிட் போட்டேன் பார்த்துக்கோங்க. அதான் ஹஸ்பண்டு வெயிட் ரொம்ப போடாத அப்படின்னாரு. அதான் கொஞ்சம் டயட்டில் இருக்கேன், வேற ஒன்றும் இல்லைம்மா. சரிம்மா சரி, அதுக்கு என்ன, இந்த புதுசுனாப்பில் இருந்தால் தான் நல்லா இருக்கும் கல்யாணத்தோடி. இந்தா துளசி காப்பியை குடி. சரிம்மா, அப்போ பேசிட்டு இருங்க. சமையல் இப்போ பண்ணி முடிச்சிருந்தேன். நான் சோறாக்கியாச்சு, நெய்ச்சோறு வச்சுருக்கேன். நீ குழம்பும் கறியும் தான், அதை 5 நிமிஷத்தில் வச்சுருப்பேன். நான் பேசிட்டு இருங்க. அப்புறம் நிகி, மாப்பிள்ளை எப்படி நல்லா கொண்டாந்தானா? நல்லா பேசிக்கிட்டு வரல? மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களாம் எப்படி? மாப்பிள்ளை கூட பிறந்த வேற உண்டா? ஆமாம் ஆமாம்மா, மாப்பிள்ளைக்கு தங்கச்சி ஒருத்தி இருக்கா. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவள் ஆல்ரெடி சென்னையில் இருக்கா. இவங்க மட்டும்தான். சரி சரிம்மா சரி, ரொம்ப சந்தோஷம். சரி பேசிட்டு இருங்க, நான் அப்போ மதியம் ஜூஸுக்கு வாங்கிட்டு வருவான். அப்போது உன் ஆள் கேரக்டர் சூப்பர்னு சொல்கிற அப்படிதானே? சரி, இந்த ஒரு படம் உண்டுல்ல, ஏவியனியோ ரொம்ப வருவல்ல, அதே மாதிரி நம்ம டான்ஸ் ஆடும் மாதிரி வீட்டுக்காரர் நினச்சி.
ஓடி எங்க சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. வாய் பேசுகிற சின்ன பிள்ளைத்தனம் இன்னும் ஒன்று மாறல.
ப்ளீஸ் டி, எனக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரே நேரம் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குல்ல, அதான் அந்த பாட்டுலாம் எப்படி தானே?
சரி, உனக்காக பாடிட்டா போச்சு. நான் தேவயானி.
நான் ரொம்ப தான்ப்பா.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்குடி.
என்ன நிகி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா, உங்கள் ரெண்டு பேருக்க பேச்சு உங்கள் பாட்டும் அங்கே தெருவீதி வரை கேட்குது.
டேய், பார்க்கும்போது நிகி அக்கா, பார்க்கலைன்னா மேக்கப் டப்பா, Pond's powder, rose powder, makeup பைத்தியம், அப்படி தானே?
இல்லையே, யார் அப்படி சொன்னாக்கா? உன்னை போய் நான் அப்படி சொல்லுவேனா? ச்சே, மேக்கப்லாம் நீ பண்ணுவியா? அவன் நேச்சுரல் பியூட்டிலாக்கா. உன்னை போய் நான் அப்படி சொல்லுவேனா? ச்சே, கனவு தான் கண்டிப்பியா இருக்கும்.
டேய்,
டேய் டேய்,
உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாது? சின்ன பிள்ளைலேருந்தே பார்த்துட்ருக்கேன், எனக்கு தெரியாதாடா உன்னை பற்றி? குடுடா ஜூஸை, எனக்கு தானே அம்மா வாங்க சொன்னாங்க.
உனக்கு தான் வாங்க சொன்னாங்க. அதான் சீனி கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு வாயில் வச்சு பார்த்தேன். இந்தா, சீனி கரெக்டாக தான் போட்டிருக்காங்க, இப்போ குடி.
சீ, எனக்கு வேண்டாம், போடாங்கிட்டு.
சும்மா சொன்னேன்க்கா, குடி. அப்படிலாம் எனக்கு பிடிக்காதவங்களுக்கு தான் அப்படி கொடுப்பேன், பிடிச்சவங்களுக்குலாம் அப்படி பண்ண மாட்டேன்.